சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில் செல்லக்கூடிய இரட்டை இலை தற்பொழுது முடக்கப்பட உள்ளதாகவும், தேர்தல் ஆணைய அதிகாரியிடம் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் இரண்டாவது மனு கொடுத்ததன் காரணமாக தற்காலிகமாக இரட்டை இலை முடக்கப்படும். தேர்தல் வருவதற்கு இன்னும் 9 மாதங்கள் மட்டும்தான் இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் மே மாதம் நடைபெறுகிறது. இந்த சட்டசபை தேர்தலில் இரட்டை இலை இல்லாமல் அதிமுக புதிய சின்னத்தில்தான் போட்டியிடும். அப்படி இரட்டை இலை சின்னம்தான் வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்கள் கையெழுத்து இல்லாமல் பெற முயற்சிக்க முடியாது. இதற்கு ஒரே வழி ஓபிஎஸ்ஸின் கையெழுத்து தேவை. அதிமுகவில் ஓபிஎஸ்ஸிற்கு மிக முக்கியமான பதவியை கொடுத்தால் மட்டும்தான் சாத்தியமாகும் என்ற தகவல் அரசியல் வட்டாரத்தில் கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடி துரோகிக்கு பின்னால் பல நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் இருக்கிறார்கள். இவர்கள் கடைசி நேரத்தில்தான் நாம் செய்த தவறை உணர்ந்து கொள்வார்கள் என்றும் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி சிறந்த தலைவர் என்றால் வரிசையாக தோல்வி அடைவதற்கு காரணம் என்ன? மக்களை சந்திப்பதற்கு செல்லாமல் முடக்கி இருப்பதற்கு காரணம் என்ன? தொண்டர்கள் எதிர்ப்பதற்கு காரணம் என்ன என்று ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே போகலாம். எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் அப்படித்தான் இருக்கிறது. மிக முக்கியமாக நாம் ஒரு கவனத்தை செய்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அதிமுகவில் பிளவு என்பது எடப்பாடியால் மட்டும்தான் வந்தது. ஓபிஎஸ்ஸையும் திமுகவையும் இணைத்து பேசி ஜெயலலிதா அவர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு வைத்த மரியாதையவே கலங்கடித்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பல முறை திமுக ஓபிஎஸ்ஸிற்கு பேரம் பேசியது உண்மைதான். ஆனால் அவர் அங்கு சென்றாரா? அவர் அங்கு சென்றிருந்தால் தற்பொழுது செந்தில் பாலாஜிக்கு என்ன நிலைமை இருக்கிறதோ அதைவிட பல உயர் பதவிகள் ஓபிஎஸ்ஸிற்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் அவர் செய்யவில்லை. கிட்டத்தட்ட மிக மிக முக்கியமானதாக நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆணிவேராக இருக்கக்கூடிய தொண்டர்களையே எடப்பாடி மன்னிக்கவில்லை. அதாவது அவர்களது உதவியை பெறுவதற்கு, அவர்களிடம் கேட்பதற்கு எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை. ஓபிஎஸ்ஐ தன்னுடைய விருப்பத்திற்கேற்ப மட்டும்தான் கட்சியிலிருந்து நீக்கினாரே தவிர தொண்டர்கள் மனநிலை என்ன, அவர்களது முடிவு என்ன என்பதை கேட்டிருந்தால் நிச்சயம் இவ்வளவு தூரம் வந்திருக்காது. ஓபிஎஸ்ஸிற்கு பின்னால் பெரும் படைகள் அதிமுகவின் தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்பது உறுதியாகிவிட்டது. அதற்காகத்தான் புதிய கட்சியையும் தொடங்கியுள்ளார். இரட்டை இலை முடக்குவது சரியா?